K S Cattle Farm channel நண்பர்களான ஒரு வணக்கம்ங்க. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுகள் நல்ல ஒரு அட்டகாசமான காரி காலை ஜெட் பிளாக்கில் வந்திருக்குதுங்க. ஒரு செவலம் கருடமுக செவலை காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு செவலை காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு காரி கிடாரி கன்று நல்ல கன்று தெளிவான கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து ஒவ்வொன்றா இறக்கி தெளிவாக நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை நிமிஷம் பதிவுகள் இருக்குங்க. அந்த ரெண்டு டு ரெண்டரை நிமிஷத்தில் நம்ம என்னென்ன சொல்லணுமோ, என்ன விலை நிலவரம் சொல்லணுமோ அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோங்க. வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து நாள் போடக்கூடிய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு யூடியூப் ஆன் பண்ணதையுமே முன்னாடி வந்து நிற்கும். இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வண்டியில் முதலாவதாக இறக்குறது கன்று வந்து பாருங்கள். ஒரு செவலக்கன்று நல்ல கருட முகத்தில் தாடகொடி இல்லாமல் நல்லா ரட்டத்தை அமைப்போட நல்லா ஃபோர்ஸாக படபடப்பாக கைகள் ஊக்கத்தோட தெளிவான கன்று, செவலக்கன்று காலக்கண்ணுங்க. குறைப்பொழுது கழிப்புச்சூரி கிடையாதுங்க. நெட்டு நீளம் நல்ல நெட்டு நீளம் இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு பத்து மாதம் ஆகுதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் அந்த கால்நடையில் பொறுத்தளவுக்கும் சின்னது பெருசாக வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். என்ன வயசு அந்த வயசுக்கு உண்டான வளர்ச்சி இருக்குங்க. அதே மாதிரி ஜோடிக்கெல்லாம் வாங்குறீங்கன்னா எத்தனை புடி இருக்கும் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிங்க. எத்தனை புடி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளே சொல்லிடுவோங்க. இந்த செவலக்கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு புடி இருக்குதுங்க. இதுக்கு உண்டான நிகரான ஒரு மயிலக்கன்று வேறு ஏதாவது அந்த மாதிரி கன்று இருந்தாலும் எத்தனை புடி அப்படி இருக்குது அப்படிங்கிறத அளந்து சொல்லுங்கள். இல்லை நல்லா ஃபோர்ஸு பட உடம்புல இந்த கன்று எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. நல்ல டெம்பரு ஃபோர்ஸு படபடப்பு அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நாலு நாலு குழாம்புகள் நல்லா கருப்பட்டி சுற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில்லைங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லை. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி இருக்குது. தோல் நைஸு நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. ரெண்டு ஒன்று மூணு மூணு கொடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கொண்டு வாங்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணி அதுக்கப்புறம் தெளிவாக திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து தான் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டியதில்லை, நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாமுங்க. மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம இடத்துல பொங்கலூர் பல்லடத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கரூர் மாவட்டம் பரமத்திலையும் பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். வேணுங்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்குறவங்க டெய்லி வாங்க. தினம் வந்து ஒரு பத்துலேருந்து இருபது பேர் வந்துட்டும் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் தாராளமாக நீங்களும் வந்து பார்த்துக்கலாம். பால் மாடுகளாக இருந்தால் கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என்ன முழு வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை வர மாதிரி பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தீங்கன்னா ஜோடி காளைகள் இருக்குதுங்க.
காளைக்கன்றுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குது, படந்திய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கன்றுகள் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. அளவான மாடல் தரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. காரி கன்று, நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நல்ல நேர் கொம்பில் இருக்குதுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டி. இருந்த இடத்துல ஒரு அளவான பக்குவமான முறையில் இருந்தது. அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து ரெண்டு நாள் ஆச்சு, தொந்தரவு எதுவும் இல்லைங்க. எது போனாலும் கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா தவிடு குடிக்கிறது, தீவனம் எந்த தீவனம் போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சுங்க. ஒரு கன்று வச்சுருந்தாலும் கடுத்தரில் இருக்கிற மாடுகளை கழிச்சு போட்டாலும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கன்று தேட தே வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கன்று எடுத்துக்கங்க. நல்லா அருந்தாடையில் மா க மடிகாம்பு சுத்தத்தில் நான் நேர் கொம்பு தலையிலைங்க. இதே கன்று நல்லா உங்களுக்கு கறி பிடிச்சி நல்லா வரும்போது வந்து பார்த்திங்கன்னா திம்மலேருந்து உடம்புலேருந்து எல்லாமே பின்மாட்டிலேருந்து எல்லாமே வந்து தூக்கி காமிக்கும். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம், நல்ல வாய் கடிச்சிருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய போஸ்ட்டுகளையும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விவரம் விளக்கம் தெளிவாக நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஃபோன்பே, ஜிபே, வாட்ஸ்அப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க நம்பர் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. தாராளமாக நீங்கள் நேரில் வர மாதிரி தான் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம மூணாவது விற்பனை பதிவுங்க. நல்ல ஜெட் பிளாக்கில் ஒரு பதினாலு கோடி உயரத்தில் ரட்டத்திமல் அமைப்புங்க. நல்ல கைகால் ஏற்றத்தில் பின்மாடு வால் சன்னம் நேர் கொம்பு தொலையிலைங்க. நல்லா அட்டகாசமாக பூச்சிக்காலைக்கு சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கன்று. நடுமுதுகு வந்து பார்த்திங்கன்னா அந்த வர ஒயிட் கலர் லைனுங்க, எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காரி கன்று, காலை காரி காளைங்க. பல் போடுறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும். தற்போது உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு புடி இருக்குதுங்க. வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணுறவங்க தாராளமாக கொண்டு போனதையும் வந்து தயார் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குதுங்க. காயடிச்சு காது வாட்டி தான் நீங்கள் பழக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக கொண்டு போனதையும் பார்க்கலாமுங்க. உங்களுக்கு பழக்கிறது இப்போவே பழக்கலாம். நீங்கள் அடித்து வாட்டி ஒரு ரெண்டு மாதம் நிறுத்தி பழக்கினாலும் மாடு டெம்பர் பண்ணி பழக்கினீங்கனாலும் கண் நல்ல நெட்டு போக்கு, அருந்தாடு தொப்புள் கொடி இல்லாமல் பின்மாடு ஏற்றத்துலேயும் கொம்பு தலையில் கண்ணாமூடி வந்து உள்கண்ணாமூடி இல்லாமல் நல்லா வெளியில் நல்ல கொம்பு ரெண்டும் அழகாக சோ குவாலிட்டியான கிடையாது காளைங்க. வயது ஒரு பதினெட்டு இருபது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல நீளம் நல்ல உயரத்துலேங்க. இன்னும் பல் போட்டு ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் ஆகும்போது கண் நல்லா முரட்டு காளையாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல தோல் நைஸ் இருக்குது. எலும்பு கணம் நல்லா இருக்குதுங்க. பல் போடாத கண்ணுங்க. பதினாலு குடி உயரத்தில் இருக்குது. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி கன்று, பூச்சி கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல ஒரிஜினல் தெளிவான கன்று, காங்கேயம் கன்று. வால் இருக்கும், கைகள் இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி தெளிவாக ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. நல்லா படபடப்பு சுறுசுறுப்பாக நீங்கள் வேணாலும் இருக்குதுங்க. அதே மாதிரி சாதுவாக வேணாலும் இருக்குது. இது வரைக்கும் ஒரே கையத்தில் தான் பிடிச்சிட்டு இருக்குது. அந்தளவுக்கு நல்லா சாதுவாக தான் இருக்குதுங்க. காளைக்கன்று சேர்க்கப்படுறதுக்கும் தெளிவான கன்று, ஜெட் பிளாக்கில் ஒரு காரி காளைக்கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கொம்பு தலையில் நல்ல இவ்வளோ திமிழோடைங்க, பின்மாட்டில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல கன்று, தெளிவான கன்று. அதோட விற்பனை விலை விலை பார்த்திங்கன்னா நான் ஐம்பத்தி ஒரு ரூபா சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வெளியே பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவலை காளைக்கன்றுங்க. வயது ஒரு எட்டு டு எட்டரை மாதம் இருக்கும். தாடைக்குடி இல்லாத கன்றுங்க. கொம்புதெல்லாம் டாப்பான கொம்பு தலையில் வந்து சேரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெத்திச்சுழி ஒன்று, புடஞ்சுழி ஒன்று, முதுகு சுழியும் வந்து நீர் சுழியோடு இருக்குதுங்க. பெரும்பாலும் வந்து நீர் சுழி கன்றுகள் அப்படிங்கிறது தேடுறவங்களுக்கு அமையாது. அதே மாதிரி நம்ம போட்டோம்னா உடனே விற்பனையாகக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் பார்த்து வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு யாருக்கு வேணுமோ தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குறைபடுது இல்லைங்க. தாடைக்குடி தொங்கல் கிடையாது. பின்மாடு ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லை, நடு நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணில் எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. செவலை கன்று, காலக்கண்ணு. வயது எட்டு டு ஒம்பது மாதம்ங்க. நல்லா தீவனம் எடுத்துக்கிறது, தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. இன்றைக்கி காலையில் நம்ம இடத்துக்கு வந்தது வந்ததையும் நம்ம வீடியோ போட்டுருக்குறோம். படபடப்பு சுறுசுறுப்பு வேணுனாலும் தெளிவான படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குது. மூக்கணம் குத்தி கொடுக்க சொன்னீங்களும் மூக்கணம் நம்ம குத்தி கொடுத்துடலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நீளத்தில் உயரத்தில் கால் கருப்பில் க குழாம்பு சுத்தம் எல்லாம் சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. நல்ல திமிழாத்தமான கன்று. எட்டு டு ஒம்பது மாதமான செவலை கன்று, காலக்கண்ணுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாமுங்க. நேற்று வரைக்கும் போட்டதில் எல்லா மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி போட்டிருக்க எல்லாமே புது வரவு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நல்லா சுறுசுறுப்பு படபடப்பில் கண்ணை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.